முன்னொரு காலத்தில் சுந்தரநகர் என்ற அழகிய நாட்டை ஒரு பணிவான அரசன் ஆண்டான். அவன் கலைகளுக்கு மிகுந்த மதிப்பளித்தவன். இசை, நடனம் போன்றவை அவனின் மனசை கவர்ந்திருந்தன. நாட்டின் கலை வளர்ச்சிக்காக அவன் எப்போதும் முயற்சி செய்து வந்தான். ஒரு நாள் நாட்டில் உள்ள சிறந்த நடனக் கலைஞரை தேர்வு செய்து, அவருக்கு பெரிய பரிசு வழங்க வேண்டும் என்று அரசன் முடிவு செய்தான். கலை மனிதன் வாழ்வில் உயிரோட்டம் கூட்டுகிறது. எனவே உண்மையான கலைஞரை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவன் அறிவித்தான். உடனே ஒரு பெரிய நடனப் போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டது. நாட்டின் அனைத்து சிறந்த நடனக் கலைஞர்களும் இதில் பங்கேற்றனர். கூட்டத்தின் இறுதிச் சுற்றுக்கு இரண்டு பேர் தேர்வு செய்யப்பட்டனர். ஒருவர் நாட்டின் புகழ்பெற்ற நடனக் கலைஞர், அவர் அரசரின் அரண்மனை அருகிலேயே வாழ்ந்து பல முறை அரண்மனையில் நடனம் ஆடியிருந்தார். மற்றொருவர் ஒரு சின்ன கிராமத்தில் வசிக்கும் சாதாரண பெண், அவர் எளிய வாழ்க்கை வாழ்ந்தாலும் தனக்கென்று தனி நடனத்திறமையை வளர்த்து கொண்டிருந்தார். போட்டியின் இறுதி நாளில் அரங்கம் மக்கள் கூட்டத்தில் நிரம்பியிருந்தது. முதலில் புகழ்பெற்ற நடனக் கலைஞர் தனது நடனத்தை அரங்கேற்றினார். அவரது நடனம் மிக அழகாகவும் நுணுக்கமாகவும் இருந்தது. அவரது அசைவுகளில் யோசித்து புனைந்த கவிதை போல் இருக்கும் அழகை மக்கள் ரசித்தனர். அடுத்ததாக கிராமத்து கலைஞர் மேடையில் வந்தார். அவர் ஆட ஆரம்பித்தவுடன் அது முற்றிலும் தனித்துவமானதாக இருந்தது. அவரது நடனத்தில் பாரம்பரியத்தின் யதார்த்தமும் இயல்பும் இருந்தது. அது எந்த விதமான பாசாங்கும் இல்லாமல் உடல் மட்டுமின்றி உள்ளத்தையும் பேசியது. அவரது நடனத்தை கண்ட மக்கள் தன்னியல்பாக கண்ணீரோடு முகர்ந்து விட்டனர். அரசன் ஆச்சரியமாக இருந்தான். இருவரும் தங்கள் திறமையால் பிரமிக்க வைத்தனர். ஆனால் உண்மையான கலைஞர் யார் என்பதை நான் எளிதில் தீர்மானிக்க முடியாது என்று அவன் யோசித்தான். அவனால் முடிவெடுக்க முடியாததால் இருவரையும் தனியாக சந்திக்கச் சொல்லி, அதற்குப் பிறகு ஒரு கேள்வி கேட்டான்: உங்கள் நடனத்தால் என்னை உணர்ச்சியால் கவர முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? கிராமத்து கலைஞர் மெதுவாகக் கூறினார், அரசே, என் நடனம் எனது மனசு பேசும் மொழி. உங்கள் உள்ளம் அதைக் கண்டு உணர்த்தும், அதுவே போதுமானது. அரசன் தன்னுடைய முடிவை அறிவித்தான்: கலை என்பது சிக்கலான அசைவுகளை மட்டும் அல்ல, உள்ளத்தை தொடும் உணர்ச்சிகளும் இருக்க வேண்டும். கிராமத்து கலைஞரின் நடனம் உண்மையான கலை. பரிசு அவருக்கே. அந்த நாள் முதல் அந்த கிராமத்து கலைஞர் நாட்டின் கலைப் பேரவையின் முதன்மை அங்கமாக இணைந்தார். அவரது நடனத்தால் நாடு மேலும் கலைரசமாக வளர்ந்து, கலைஞர்களுக்கு ஆதரவும் மரியாதையும் அதிகரித்தது. திறமை இருந்தால் அது எந்தவொரு சாதாரண மனிதனையும் மிக உயர்ந்த இடத்தைப் பெறச் செய்யும் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.